ஒரு ஏக்கரு இருபத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு தரங்க. வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே தண்ணி வத்தாத ஏரியா, பரம்பிக்குளம் பாசனத்தோடய தரங்க. அருமையான லேண்டுங்க. நல்லா கிரீனிஸ் அப்படியே சினிமா படத்துல பார்த்த மாதிரி சும்மா அருமையா இருக்குமாக்கு. நேர்ல வந்து பாத்தீங்கன்னாலும் சரி, இதை விட பிரம்மாண்டமா இருக்கு. தார் ரோடு ஃபேசிங்லேயே அமைச்ச லேண்டுங்க. ஊருக்கு பக்கத்துலேயே அமைச்ச லேண்டு. இந்த லேண்ட் அமைச்சக்கூடிய லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்க அப்படின்னா கரெக்டா ஒரு நாற்பத்தி ரெண்டே கிலோமீட்டர் தூரம் தானுங்க. பொள்ளாச்சியிலேருந்து வந்தீங்கன்னா இருபத்தொன்பதே கிலோமீட்டர் தூரம் தானுங்க. கொழிஞ்சாம்பாறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தூரம். டோட்டலா வந்து பத்து ஏக்கருங்க. இந்த ஏரியாலேயே யாருமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நாங்க கொடுக்குறோங்க. சவால் விட்டு வேணாம்னு சொல்றேன். இவ்வளவு சிறப்பான வசதிகளோட, இவ்வளவு தண்ணி வசதியோட இந்த ரேட்டுக்கு இந்த ஏரியாவில் லேண்டே கிடையாது. ஒரு இருபத்தஞ்சு சென்ட் மட்டும் கன்னிமூலையில் கட் பண்ணி என்ன பண்ணலாம் தெரியுமா? கமர்ஷியலாக அப்ரூவல் வாங்கிட்டு வீட்டை கட்டிட்டு நெல் விவசாயம் பண்ணிங்க அப்படின்னா அருமையான வருமானம் எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு லேண்டு. லேண்டுக்குள்ள டவர் கிராஸோ பாறைகளோ எதுவுமே கிடையாதுங்க. நல்ல பாசன பாய் கூட ஒரு சூப்பரான லேண்டுங்க. பத்து ஏக்கர் வந்து மொத்தமாக தான் தருவாங்க, பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி யாராவது கூட்டு சேர்ந்து வாங்கணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் பூரா கூட்டிட்டு வாங்க. ஒட்டு சேர்ந்து வாங்கிட்டு நீங்கள் தனித்தனியாக பிரிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு பத்திரம் வேணாலும் நாங்கள் பண்ணி கொடுத்துறோம். இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோனை போடுங்க. ஒரு ஏக்கர் வெறும் இருபத்தி மூணு லட்ச ரூபா தானுங்க.